தம்பி, உனக்கு என்ன வேணும்?
தோசை.
உங்களுக்கு?
எனக்கு சாப்பிட்றது இருக்கட்டும், இந்த காத்தாடியா போட்டு விடியா.
காத்தாடி இல்லை சார்.
காத்தாடி இல்லையா?
ஆ.
காத்தாடி இல்லாத ஹோட்டல் என்ன ஹோட்டல்? அப்ப ஏசி என்ன போட்டு விடியா?
யோ, காத்தாடி இல்லைன்னு சொல்லியாச்சு, ஏசி இல்லைன்னு சொல்லியாச்சு.
காத்தாடி வேணும்ல.
காத்தாடி வேணும்னா சொல்லுங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணி அடுத்த வாரமே உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறேன்.
என்ன நக்கலா தெரியுதா?
கொடைக்கானலில் வந்து நீ காத்தாடியும் ஏசியும் கேட்குறியே, என்னைய பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா?
ஓ, இது சுடு தண்ணி இருக்கு, நான் என்ன நோய் வாய்ப்பட்டவனா? பச்சை தண்ணி கொண்டாயா.
லூசா நீ? கொடைக்கானலுக்கு இப்போ தான் நீ வர்றியா? அதிகமாக குளிருங்கிறக்காண்டி சுடுதண்ணி இருக்கு. ஓவர் குளிர் அப்படிங்கிறக்காண்டி காத்தாடி இல்லாமல் போட முடியும்?
ரெண்டு பேரும் போய் வெளியே போய் சண்டை விடுங்கப்பா, சாப்பிட விடுங்கப்பா.
அண்ணே, இது என்ன காத்தாடி இல்லாம இருக்காங்கண்ணே?
அண்ணே, இந்த சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றி விடுங்கண்ணே.
ஐயோ, கொடைக்கானல் கூட்டம் இருக்குமா?
இந்த ஆளை தூக்கி வெளியே அனுப்புங்க. அண்ணே, உங்களுக்கு என்ன அண்ணே? ஆ,
இது தெரியாம போச்சே நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்துடும்.
இந்த ஆளு மொத மொத கொடைக்கானல் வந்திருக்கு போல, தூக்கி அனுப்பி விடுங்க இந்த ஆளை.
சரி சரி, கோபப்படாங்கண்ணே.
உனக்கு இட்லி கிடையாது, ஒன்றும் கிடையாது. இலையை தின்ட்டு போ, உனக்கு கிடையாது.
பாவமே, புண்ணே புண்ணே.
இந்த பேச்சு பேசினக்காண்டி ஒரு இட்லியும் தருவேன். இந்தா.
நான் ராம்நாட்டுக்காரன், எனக்கு
நீ ராம்நாட்டுக்காரன் சொன்னக்காண்டி இவ்வளோ தருவேன், போ. நானே ராம்நாட்டுக்காரன், என்கிட்டே வம்பு இழுக்கிறியா?
அண்ணே, ஒரு தோசை மட்டும் கொடுங்க.
இந்தாங்க தோசை.
என்ன தோசை இப்ப?
இது அரிசி தோசை.
ஓ, என்ன சூடு இல்லாம இருக்கியா? பழைய தோசையா?
இங்கே இரு, தோசை கேட்டாச்சு, கொண்டு வந்து கொடுத்தாச்சு. கொடைக்கானலுங்கிறது குளிர் பிரதேசம், எவ்வளோ சூடாக இருந்தாலும் உடனே ஆறி போயிடும். உனக்கு சுட சுட வேணும்னா சொல்லு, நேரா வா. அடுப்பில் இருக்க கல்லில் உட்கார வைக்கிறேன், வாயில் மாவை ஊற்றி விடுறேன், நல்லா சுட சுட உள்ளே இறங்கும். வர்றியா?
என்னையா ஊர் இது, வித்தியாசமான ஊரா இருக்கே.
நீ ஒழுங்கா வர்றியா? பிடிச்சி வெளியில் அனுப்பி விடவா? அண்ணே, செக்யூரிட்டி அண்ணே, உள்ள ஒரு கண்டாரில் ஈட்டிக்கு பிடியா பேசிட்டு இருக்கானே, அவளை பிடிச்சி வெளியில் அனுப்பி விடுனே.